பார்வதிக்கு இடமாக அளித்தவன். பரமாடிடும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு இடமாக அளித்தவன்.
பரமாடிய பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு ஈடப்பாக அளித்தவன்.
இடுகாட்டினில் வெந்நீர் அறிந்தவன். அந்த இடுகாட்டினில் வெந்நீர் அறிந்தவன் நடராஜன் என்னாலும் நமக்கு நடராஜன். தும்புநாதர் வீணையும் இசைக்க தோம் தோம் என வேலமும் முழங்க. தும்புநாதர் வீணையும் இசைக்க தோம் தோம் என வேலமும் முழங்க. ஆட்டத்துக்கு பலர் பணியும் சிறக்க, ஆட்டத்துக்கு பலர் பணியும் சிறக்க நடராஜன்
நான்
என்னாலும் நமக்கு நடராஜன் பதவி கதி.
நானே ஆ.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய என்ற சொல்லை உட்பொருளாக்கி ரிக் யஜுர் சாம அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அடிப்படையாக கொண்டு படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கெல்லாம் முதல்வனாக இந்த பூ உலகிலேயே ஜீவிக்கக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ பந்துகளுக்கும் படியளக்கக்கூடிய கர்த்தனாக என்னுடைய நாமதேயமும் ஈசன் பரமேசன் கைலை வாசன் என பெயர் படைத்து இந்த கைலையை சீரும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகிறோம். என்னுடைய கடமை என்ன? பாருலகம் சென்று படியளப்பதுதானே. அதற்கு முன்பாக என்னுடைய உமையவளை சந்தித்து அவளிடத்திலே விடைபெற்று செல்வதுதானே வழக்கம். சந்திக்க வேண்டும் உமையவளை. கண்டிய பார்வதா,
தாயாகி இணையாலும் தமிழ் தெய்வமே.
தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாகி இனியான தனி தெய்வமே, நீயே என் வாழ்விற்கு கதியானவன்.
நிலையாகி என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
காயான உள்ளங்களை கனியாக்குவார், கந்தா என்றாலே பிணி போக்குவார்.
காயான உள்ளங்களை கனியாக்குவார், கந்தா என்றால் உள்ள பிணி போக்குவார்.
காயான உள்ளங்களை கனியாக்குவார், கந்தா என்றாலே பிணி போக்குவார். வாயாலே உனை பாட வரம் கூட்டுவார்.
ஆ
வாயாலே உன்னை பாட வரம் கூட்டுவார். உன்னை வாசி தூதி போர்க்கு வழிகாட்டுவார். உன்னை வாசி தூதி போர்க்கு வழிகாட்டுவார்.
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன்.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஆமாம், நான் யார்? பரியலுக்கும் பரமனுக்கும் மனைவியாக உமா பார்வதா சக்தி என்று பெயர் பெற்று எவ்வித குறையில்லாமல் சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆமாம், அனுதினமும் என்ன வேலை? காலையில் எழுதி காலை கடன்கள் முடித்துவிட்டு என் சுவாமிக்கு பதிபூஜை செய்வது வழக்கமல்லவா? சுவாமி பார்க்க வேண்டும், பார்க்கலாம். நவராத்திரி சிவன் ராத்திரி, நவராத்திரி சிவன் ராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சிவன் ராத்திரி நவராத்திரி சிவன் ராத்திரி. மலைமகளும் கலைமகளும் குழுவிருக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனையில் மூண்டுவது ராத்திரி.
தங்கத்தின் கற்பனையில் தூங்குவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனையில் மூண்டுவது ராத்திரி. கலைஞர் எல்லாம் நரகத்திலே மீறுவது ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடும் நடுராத்திரி. பல மங்கையர்கள் போற்றுவதும் நவராத்திரி நவராத்திரி.
ராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழண்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காளையர்க்கு ஓரிரவோ சிவராத்திரி. பல கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
இப்போதே சுவாமி பார்க்க வேண்டும், என்னுடைய பதிபூஜையை செய்ய வேண்டும் சுவாமி.